உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, 1 கொரிந்தியர் 16:9 இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நிறைய அனுகூலமான கதவுகள் திறக்கப்படும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்களுக்கு ஏற்றவாறு எல்லாம் மாற்றப்படும். உங்க வேலை முடியும். அனுகூலமான கதவுகள் திறக்கிறதுனால உங்க வேலை முடியும். நீங்க விரும்புற மாதிரி எல்லாமே நடக்கும். உங்களை சுற்றி எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை விரோதங்கள் உங்களுக்கு இருந்தாலும், எத்தனை விரோதிகளை நீங்க வச்சிருந்தாலும் உங்க வேலை ஆகும். உங்களுக்கு வேலை நடக்குங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு எல்லாமே முடித்து தருவார் இயேசு. இதுதான் உங்ககிட்ட தேவன் சொல்றாங்க. சரிங்களாங்க? வேலையே ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல வேலை ஆகும். எந்த டைம்ல எந்த நேரத்துல இந்த அனுகூலமான கதவு திறக்குமோ அந்த இடத்துக்கு அந்த டைம்ல உங்களை கூட்டிட்டு போவாரு. எந்த இடத்துல அனுகூலமான கதவு இருக்குதோ அந்த இடத்துக்கு தேவன் உங்களை கூட்டிட்டு போவாரு. இப்ப கதவு எங்க இருக்கு, அனுகூலமான கதவு எங்க இருக்குன்னு நம்ம தேடணும்ல, அந்த இடத்துக்கு தேவனே கூட்டிட்டு போயிடுவாரு. இந்த இடத்துலதான் கதவு இருக்கு, இந்த இடத்துல நில்லு அப்படின்னு உங்களை நிக்க வச்சிருவாரு. இந்த நேரத்துலதான் நிக்கணும், கரெக்டான டைம்ல நிக்க வைப்பாரு. எந்த இடத்துல அனுகூலமான கதவு இருக்குதோ அங்க உங்களை கொண்டு நிறுத்துவார். சரிங்களா? நம்ம ஆபிரகாம் இருக்காங்களே, அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக அவங்க மேனேஜரா அனுப்புறாங்க. அப்போ அந்த வேலைக்காரனை எங்க நிறுத்தி வச்சாங்க பாருங்களேன், அவங்க அழகா நிக்க வச்சாங்க தேவன். ஆதியாகமம் 24:13 எடுத்து படிச்சு பாருங்க. இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொல்ல புறப்பட்டு வருவார்கள். அந்த ஊருக்கே தண்ணீர் எடுக்கிற ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த ஊர்க்காரங்க அத்தனை பெண்களும் அங்கதான் தண்ணீருக்கு வருவாங்க. அந்த இடத்துலதான் யாரை நிப்பாட்டி வச்சாரு? ஆபிரகாமோடைய மேனேஜரை. ஏன்னா ஆபிரகாமுடைய சொந்தக்கார பொண்ணை தான் அவன் பொண்ணு பார்க்க வந்திருக்கான். அது அட்ரஸும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா தேவன் எங்க கொண்டு நிறுத்தினாரு? அந்த ஊர் கிணறு, ஊர்க்காரங்க பயன்படுத்திக்கின்ற அந்த கிணறு பக்கத்துல நிக்க வச்சுட்டாரு. ஏன்னா இங்க நின்னாதான் உனக்கு அனுகூலமான கதவு திறக்கும், அவருக்கு தெரியும். அப்புறம் நீங்க பாருங்களேன், அதற்கடுத்த வசனமே நீங்க எடுத்து படிச்சு பாருங்க.
அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாய் இருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள் மீது வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். கரெக்டா ஆபிரகாமுடைய அண்ணன் பேத்தி கரெக்டா தோள் மேல குடத்தை வச்சு அந்த இடத்துக்கு வரா. அனுகூலமான கதவு திறந்துருச்சா? அவ்வளவுதான். அந்த இடத்துல நின்னதுனால அந்த கதவு திறந்துச்சு. தேவன் உங்களுக்கு எந்த இடத்துல நிக்கணும், எந்த நேரத்துல நிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு அவர் காண்பிப்பார், காட்டுவாருங்க. அவ்வளவுதான். நம்ம ஆபிரகாமுடைய மேனேஜர் வேற எங்கேயா நின்று இருந்தா ஈசாக்குக்கு பொண்ணு பார்த்துருக்க முடியாது. நம்ம ஆபிரகாமுடைய மேனேஜர் கரெக்டான டைம்ல நிக்க வச்சார். இல்லைன்னா அவ்வளவுதான், இந்த கிணத்துல யாரும் தண்ணி எடுக்க வரமாட்டாங்கன்னு அவங்க பாட்டு போயிருப்பாங்க. கரெக்டான டைம், கரெக்டா ரெபேக்காள் வரக்கூடிய அந்த டைம்ல நிற்பாட்டி வச்சுட்டார். உங்களுக்கும் அப்படிதான் அனுகூலமான கதவுகள், இந்த டோர் இங்கதான் இருக்கு, இங்க நில்லுப்பா அப்படின்னு நிப்பாட்டி வச்சிருவார். இந்த டைம் தான் நீ நிக்கணும், அந்த டைம் தான் கதவு திறக்கும் அப்படின்னு கரெக்டான இடங்கள்ல உங்களை நிக்க வைப்பார். அதனால உங்க வேலை ஆகும். சரிங்களா? எத்தனை விரோதங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை விரோதிகள் உங்களுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குன்னு என்ன செய்யணுமோ அதை செய்துட்டு அவர் போயிடுவார். அனுகூலமான கதவுகள் திறக்கப்படுது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு சாதகமா இன்னைக்கு எல்லாமே நடக்கும். அனுகூலமான கதவு எங்க இருக்கோ அங்க நிறுத்துவீங்க. எந்த டைம்ல நிற்பாட்டணுமோ உங்க பிள்ளைங்களை அந்த டைம்ல நிற்பாட்டி அந்த கதவு திறந்து விடுவீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு அனுகூலமா எல்லாம் நடக்கும், அவங்க விரும்புற மாதிரி நடக்கும். நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியா நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இப்போ அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல தள்ளிடுவீங்க. நரகத்துக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எங்களால் வாழ முடியாது. பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களை நல்லா கழுவி கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம்ப்பா. ப்ளீஸ்ப்பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான சரிசமமான ஒரு உடம்பு எங்களுக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு தேவதூதர்கள் மாதிரி நாங்கள் பறந்து உங்களை பார்க்க மத்திய வானத்திற்கு நாங்க வருவோம். உங்களை வந்து சந்திப்போம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா, அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. 7 வருஷம் பிசாசு செய்யற ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. இப்போ பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கஷ்டம். உதவி செய்யுங்க எங்களுக்கு. 3வது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.